சாதாரண பர்சனை விஜய் எடை போடாதீங்க. விஜய் அரசியல் சித்து விளையாட்டுல அவர் எக்ஸ்பர்ட். விஜய் இளைஞர்களை கவர்ந்து கொண்டிருக்கிறார். ஐந்து லட்சத்துக்கு மேல் நியூ யங்கர் ஓட்டர்ஸ் என்ரோல் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த அடல்ட் பிரான்ச்சைஸ்ல நாலு லட்சம் யங்ஸ்டர்ஸ் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவர் அரசியலுக்கு வந்தால் ஒரு அரசியல் தலைவரை காணாமல் போய்விடுவார். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய அரசியல் தலைவர் காணாம போயிடுவார். அவர் செல்வாக்கு போகிறார், அவர்கிட்ட உள்ள ஓட்ஸ் போற இங்கே வந்து இப்போ வந்து ஒரு மாஸ் லீடரா வந்து விஜய் வந்து தென்படுறாருங்க. நிச்சயமாக அனைத்து கட்சிகளுமே விஜயை அப்ரோச் பண்ணக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு. மிஸ்டர் சீமான் பிரதர் விஜய் ஒன்று சேர்ந்து கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாற்றம் வரும். புஷி ஆனந்த் அவர் அவர் தான் இப்போ இயக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து ஹானஸ்டா இருந்து வேட்பாளர்கள்லாம் சூஸ் பண்ணணும், கூட்டணியெல்லாம் பேசணும். அதுக்கு புஷி ஆனந்த் வந்து காம்பிடென்ட்டா இல்லையான்னு அவர் தான் எக்ஸாமின் பண்ணணும். ரசிகர்கள் மட்டும் கிடையாது, வேற ரெண்டு பெரிய பலம் அவருக்கு இருக்குங்க. இப்போ நான் நீங்களும் வந்து பெட்ரோல் விலை ஏறி போச்சுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். என்னைக்காவது ஏற்றிருக்கோமா? ஆனால் அமைதியாக என்ன பண்ணாரு விஜய், சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டு போனார். இதெல்லாம் சிம்பாலிக் விளையாட்டுல இதெல்லாம். அப்போ அன்னைக்கு சைக்கிளில் வந்து வாக்களித்தார் பாருங்க விஜய். அன்றைக்கே அவரோட அரசியல் வந்து அன்னைக்கு ஃபவுண்டேஷன் லைட் பண்ணிட்டார். அத்தனை ஸ்டூடெண்ட்ஸையும் அத்தனை பேரண்ட்ஸையும் அவர் வந்து அழைத்து விருதுகள்லாம் கொடுத்துருக்காரு. அப்புறம் லேடிஸ் எடுத்தீங்கன்னா ஏன் நம்ம விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ என்னன்னு தெரியலைங்க, அவருக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் என்னன்றீங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பொதுமக்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், சமூக வலைதளமாக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு பரவலான ஒரு டாக் என்னன்னா, நடிகர் விஜய் அவர்கள் அரசியல்வாதி விஜயா மாற போறாரு. ஸோ அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
அதாவது அவருடைய சில மாதங்களாக அவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸை அழைச்சி ப்ரைஸஸ் கொடுக்கறது, வெகுமதி கொடுக்கறது, அதே மாதிரி பல நற்பணிகளை செய்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க. இதெல்லாம் விளம்பரத்துக்கு அப்படிம்பாங்க. ஒன்று வச்சுக்கோங்க, மனசுன்னு ஒன்று வேணும். விஜய்க்கு இந்த நல்ல மனசு இருக்கிறதுனால தான் அவர் விளம்பரத்துக்காக செய்யவில்லை. விஜயகாந்த் வந்து இறந்த பிறகு எத்தனை பேர் என்னென்ன என்னென்ன அவர் செஞ்சதை பற்றி பேசிட்டு போனாங்க. அதாவது நம்ம எப்போதுமே சொல்லுவோம், நார்மலாகவே ஷேக்ஸ்பியர் சொன்னது இன்றைக்கி சொன்னது கிடையாது. The real value of a man is being known to us when we have lost him. ஒருவரை இழக்கும் போது தான் அவருடைய மதிப்பு தெரியுங்கிறது தான் விஜயகாந்த் அவர்களுடைய, பத்மபூஷன் விஜயகாந்த் அவர்களுடைய பாடம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாரு விஜய். இளைஞர்களை கவர்ந்து கொண்டிருக்கிறார்.
மோர் ஓவர் இப்போ வந்து ஒரு வேக்கம் இல்லை தமிழக அரசியல்லேருந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. அவங்கவுங்க சொல்லுவாங்க வேக்கமே இல்லை வேக்கமே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ரெண்டு திராவிட அரசியலை பார்த்து மக்கள் வந்து பார்ட்டி மேன்ஸ் பார்ட்டியோடு தான் இருப்பாங்க. அதை விட்டுருங்க. ஏடிஎம்கேக்குள்ள ஓட் ஏடிஎம்கேயோட தான் இருக்கும், டிஎம்கேக்குள்ள ஓட் டிஎம்கேயோட தான் இருக்கும், உதிரி கட்சிகள் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் அவங்களோட தான் இருப்பாங்க. அதை விட்டுருங்க. இந்த வாக்காளர்களையும் தொண்டர்களையும் வாக்க வச்சு நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று வந்துட முடியாது. அந்த பப்ளிக் ஓட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி த்ரீ பர்சன்டேஜ் இல்லை ஒரு ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் நிச்சயமாக இருக்கும். மக்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, என்னடா இதை பார்த்தாலும் கரப்ஷன்றான், அதை பார்த்தாலும் கரப்ஷன்றான். இப்போ கிளாம்பாக்கம் இஷ்யூ அதெல்லாம் பேசினா வேறு மாதிரி போயிடும். பல மூலதனங்கள், சிலருடைய லாபம் சிலருக்கு நஷ்டம், சிலருடைய அழுகை சிலருக்கு சிரிப்பு. எங்கேயும் கேட்ட மாதிரி நினைக்கிறீங்களா? The great கலைஞர் பஞ்சு அருணாசலத்துடைய வரிகள் வாழ்க்கைங்கிற படத்தில் அது அந்த கேஸ் தான் கிளாம்பாக்கம். அதை பற்றி நம்ம பேச விரும்ப விரும்பலை நான். அந்த மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க என்ன, அவங்களுடைய எண்ணங்கள் அசஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, ஏன் வந்து நம்ம ஒரு மாற்று அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்க கூடாது?
அப்படி பார்த்தா சீமான் அவர்கள் இருக்காங்க.
வர வர ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிற வராங்க. சீமான் பிரதரை பொறுத்த வரைக்கும் உள்ளதை உள்ளபடியே பேசக்கூடிய அதி தீவிர அசாத்திய துணிச்சல் மிக்க ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் அப்படின்னா சீமான் மட்டும்தான். எதற்கும் அஞ்சாதவர். அப்படி நெஞ்ச நிமித்தம் அவர் பேசுவார். இப்போ இப்போ கூட என்ன பேசினாரு, என்னடா நீங்கள்லாம் இந்தி போட்டன்னீங்க, இந்தி ஒடியன்னீங்க, ஜிடி நாயுடு ஸ்ட்ரீட்டை வந்து நாயுடு ஸ்ட்ரீட்டை வந்து ஒரு கட்சிக்காரன் போய் தார் அடித்து அங்கே பிரச்சனையாச்சு கம்மவார் நாயுடு கோயம்புத்தூரில். ஆனால் கேலோ இந்தியோன்றீங்களாடா, கேலோன்னா விளையாட்டு, விளையாடு விளையாடுன்னு சொல்லிட்டு போ, விளையாட்டு இந்தியான்னு சொல்லிட்டு போ, கேலோன்னா தமிழ் வார்த்தையாடா, என்னங்கடா அது அப்படின்னு அவர் பேசினார். அதே மாதிரி பொங்கல் தொகுப்பில் எடுத்தீங்கன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னாரு வள்ளலார். சீமான் என்ன சொல்றாருன்னா, இந்த ரேஷன் கடையில் பிச்சைக்கார மாதிரி நின்று பொதுமக்கள் வந்து பொங்கல் தொகுப்பை வாங்குறான்னா என்னோட வயிறு எரியுது, வேதனைப்படுறேன் அப்படின்னாரு.
அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சீபா ஆதித்தனார் அவர்கள் தொடங்கிய கட்சியை தான் நடத்திட்டு இருக்கார், நாம் தமிழர் கட்சி. அவருடைய கொள்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மோட்டிவேஷன், டெவலப்மெண்ட். அதனால் ஒரு கூட்டணி அப்படியும் வைக்க மாட்டார். மக்கள் அவரை ஆதரிக்கணும். ஆனால் மக்கள் அவர் வந்து ஏன் அவரை வந்து அரசியலுக்கு பெரிதாக கொண்டு வந்து பதவிகளை கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா, அவருடைய அந்த அதாவது உண்மையை பேசுகிறவனை யாருமே மதிக்க மாட்டாங்க. அவர் உண்மையை தான் பேச, பல விஷயங்கள் ஒன்று ரெண்டு இல்லை, அந்த மாதிரி உண்மையை பேசுகின்ற சீமானை மக்கள் ஆதரிக்கிறது இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் ஆதரிக்கிறாங்க. ஆனால் அது மெஜாரிட்டியாக வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற நிலைமையில இப்போ இல்லை. அதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும்.
ஆனா அதே மக்கள் விஜயை வந்து எந்த அளவுக்கு ஆதரிப்பாங்க?
ஆ அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். அவர் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் எம்ஜிஆர் அப்படிங்கும்போது அவருடைய படங்கள் மூலமாக தான் அவர் பிரபலமானார். ஸோ அப்போ நீங்கள் யாரை நீங்கள் பாராட்டணும்? அந்த கதாசிரியரையும் வசனகர்த்தாவையும் பாடலாசிரியர் தான் பாராட்டணும். அவர்கள் அந்த இதில் தான் மக்கள் மயங்கி போனாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து கொடை வள்ளலாக வாழ்ந்தார். அதை யாரும் மறுக்க முடியாது. எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தார் அவர். அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு வள்ளலை வந்து நீங்கள் இந்தியாவில் பார்க்க முடியாதுங்கிறதுனால பாரத ரத்னா அவார்டே அவருக்கு வந்து போஸ்ட் ஹோமஸில் கொடுத்தாங்க. விஜயுடைய சமீப கால படங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நான் நீங்களும் வந்து பெட்ரோல் விலை ஏறி போச்சுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் பெட்ரோல் தான் நம்ம போட்டு போயிட்டுருக்கோம், ஃபில் பண்ணிவிட்டு. என்றைக்காவது ஏற்றிருக்கோமா? நம்ம தான் வழக்கு தொடுத்துருக்கோமா? ஏன்பா மாநில அரசு உன் கமிஷனையாக விட்டு கொடுத்து, மாநில அரசுக்கும் கமிஷன் போதில் பெட்ரோலில் விட்டு கொடுத்துட்டு பொதுமக்களுக்காக பெட்ரோலை குறைய நம்ம கேட்டிருக்கோமா? ஆனால் அமைதியாக என்ன பண்ணார் விஜய்? சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டு போனார். இதெல்லாம் சிம்பாலிக், விளையாட்டுல இதெல்லாம் யோசிக்கணும். அப்போ அன்னைக்கு சைக்கிளில் வந்து வாக்களித்தார் பாருங்க விஜய். அன்றைக்கே அவரோட அரசியல் வந்து அன்னைக்கு ஃபவுண்டேஷன் லைட் பண்ணிட்டார், எதிர்ப்பை காட்டுகிறார். இப்போ இவருடைய படங்கள்லாம் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கதைகள் அமைக்கிறாங்க, அவருக்காகவே அமைக்கிறாங்க. அந்த அந்த வாக்குப்பதிவெல்லாம் அவர் வந்து சொல்லும்போது இல்லை, அதில் ஒரு விரல் புரட்சின்னு அவர் சொல்லுவார்.
சர்க்கார்
யார் சொல்லியிருக்கா சொன்ன? யாரும் நம்ம திங்க் பண்ணுறோமா?
ஸோ அவருடைய படங்களை மக்கள் விரும்புகிறாங்க. அது கதை அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் நினைக்கிறது இல்லை, அவர் ஹீரோவை நினைக்கிறாங்க.
அதே மாதிரி சார், அவங்க அப்பாவும்
அது மட்டும் கிடையாது, ஹீரோ மட்டும் கிடையாது, இந்த மாதிரி அவர் வந்து நிஜமாகவே இப்போ நிழல்ல தான் வந்துட்டு இருக்காரு. சில்வர் ஸ்கிரீன்ல வந்து கொண்டிருக்கின்ற விஜய் உண்மையான கோல்டு ஸ்கிரீன்ல செக்ரட்டரியேட்டுக்கு வந்தார்னா ஏன் மக்களுக்கு நன்மை செய்ய மாட்டார் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க அவர். அதர் அதுக்கு வந்து உங்களுக்கு அச்சாரமாக தான் வந்து உங்களுக்கு இப்போ அவர் செய்து கொண்டு நற்பணிகள் மன்றம் நிறையா வச்சுட்டு இருக்காங்க பிரதர். பிளட் டொனேஷன் கேம்ப்லேயும் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஃபண்டு கொடுக்குறாரோ இல்லையோ, நற்பணி இயக்கத்தை விஜய் நற்பணி மன்றத்தை சார்ந்தவர்கள் அவரவர்களுக்கு என்ன அமௌண்ட் கிடைக்குதோ அதை வச்சு அவங்க பல சேவைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாற்று அரசியல் வேணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ சத்யபிரகாஷ் சாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐந்து லட்சத்துக்கு மேல் new younger voters adult adolescents enrol பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ அந்த அடல்ட் ஃப்ரான்ச்சைஸில் நான் என்னோட வியூவில் சொல்கிறேங்க, அஞ்சு லட்சம் பேரில் விஜய் அரசியலுக்கு வந்து அரசியல் கட்சியை ஆரம்பித்தால் நாலரை லட்சம் யங்ஸ்டர்ஸ் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்புறம் இன்னொன்று ஒன்றுங்க, அவர் அரசியலுக்கு வந்தால் ஒரு அரசியல் தலைவரை காணாமல் போய்விடுவார். அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல விரும்பல. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்துக்கொள்ளு வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய அரசியல் தலைவர் காணாம போயிடுவார். அவர் செல்வாக்கு போகிறார், அவர்கிட்ட உள்ள ஓட்ஸு போகிற இங்கே வந்துடும். மற்ற கட்சி ஓட்டுகள் வருமானம்லாம் நம்ம கணக்கு போட முடியாது. நடுநிலையான மக்களுடைய வாக்குகள் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்தார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று வச்சுங்களேன், இப்போ விஜயகாந்த் வந்து ஏடிஎம்கேட கூட்டணி போட்டு வந்தார். இப்போ மக்கள் என்ன நினச்சாங்க, விஜயகாந்த் வந்து நல்லது செய்வாரா செய்ய மாட்டாருன்னு நினைக்கல. எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கு எம்எல்ஏக்களை வாக்கு கொடுத்தாங்கல்ல மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தானே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் வேற. அந்த மாதிரி இந்த இரண்டு கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஜெயலலிதா அவர்கள் இல்லை, கலைஞரும் இல்லை, ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல் ஜாம்பவான்கள். Doctor honourable mister Kalaignar Karunanidhi, doctor honourable mister J J madam, ரெண்டு பெரிய தலைகளே இன்னைக்கு இல்லை. ஸோ மக்கள் நினைக்கிறாங்க, ஏன் நம்ம ரஜினிகாந்த் வந்து அவர் அர்ஜுனமூர்த்தியெல்லாம் வச்சு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதாலும் ட்ரெண்டு மாறி இருக்கலாம். பட் அவர்களால், ஏன்னா அவருக்கு இன்னி வரைக்கும் ரசிகர்கள் கூட்டங்கிறது ஃபேன்ஸ் இருக்கிறதுனால தான் இன்றைக்கும் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்துட்டு இருக்கார்.
அவருடைய படங்களும் வந்து கோடிக்கணக்கில் வசூலாகுது and more over super duper hit ஆகுது. அவரே என்ன சொல்கிறாரு? அரசியல் கட்சி ஆரம்பிப்பதாக இருக்கிறார், என்னுடைய வாழ்த்துக்கள், காக்கா கதைக்கெல்லாம் நான் கழுகு கதைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டேன்னு இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்கார் மிஸ்டர் ரஜினிகாந்த் அவர்கள். அவருக்கு பத்மபூஷன் பத்ம விபூஷன் அவருக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா? ஸோ that Vijay இப்போ அவருடைய டார்கெட் என்ன அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ். அத்தனை ஸ்டூடெண்ட்ஸையும் அத்தனை பேரண்ட்ஸையும் அவர் வந்து அழைத்து விருதுகள்லாம் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு அவருடைய பர்த்டேயாக இருக்கட்டும், இல்லை லீடர்ஸ் பர்த்டேயாக இருக்கட்டும், ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், நற்பணிகளை செஞ்சுட்டு வர்றார். மோர் ஓவர் இப்போ என்னன்னு தெரியலைங்க, அவருக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது.
சார் ஒரே ஒரு கேள்வி
அந்த கூட்டம் என்னன்றீங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன், அது மெஸ்மரைஸ்டு, அதாவது வந்து ஷெப்பர்ட் மாதிரி, ஜீசஸ் கிரைஸ்ட் ஷெப்பர்டை கூட்டு போன மாதிரி மெஸ்மரைஸ்டு. அதாவது விஜய் அப்படின்னா விஜய் தான், நீங்கள் வேறு எது சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க அவங்க. ஏன் அப்படின்னா அந்த ஒரு இளைஞர்களுடைய மத்தியில் விஜய் வந்து ஒரு கதாநாயகனாக மட்டும் இல்லை, ஒரு தலைவராக தெரிகிறார். அப்புறம் லேடிஸ் எடுத்தீங்கன்னா ஏன் நம்ம விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. படங்கள் நல்ல படங்கள் எடுத்தார், நல்ல கதைகள்லாம் சொன்னார். அவர் நாளைக்கு ஒரு எம்எல்ஏ வந்து தமிழகத்தை ஐ மீன் ஏதோ ஒரு பெரிய சக்தியாக வந்தார்னா தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய மாட்டாரா அப்படின்னு எதிர் அஜித் வருவாங்கன்னு சொன்னாங்க, அஜித் வரல. ஆனால் விஜய் வந்தால் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பலம்
ரசிகர்கள்
ரசிகர்கள் மட்டும் கிடையாது, வேற ரெண்டு பெரிய பலம் அவருக்கு இருக்குங்க. No issue at all. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர் அவர் தான் இப்போ இயக்கிட்டு இருக்காரு. அது அந்த நம்பகத்தன்மையெல்லாம் அவர் தான் அதை எக்ஸாமின் பண்ணணும். ஏன்னா அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன்லேயே பதியணும், சிம்பிள் எல்லாம் காமன் சிம்பிள் தான் வாங்கணும். அதுக்கப்புறம் இவர் வந்து ஹானஸ்டாக இருந்து வேட்பாளரெல்லாம் சூஸ் பண்ணணும், கூட்டணியெல்லாம் பேசணும். அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து காம்பிடண்ட்டாக இல்லையான்னு அவர் தான் எக்ஸாமின் பண்ணணும்.
சார். அதான் சார் ஒரு கேள்வி என்னன்னா சார், விஜய் அவர்கள்ன்றது மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ஐடென்டிட்டி மாதிரி தெரிஞ்சிருச்சு. விஜய்க்கு பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்கன்றது எல்லா அரசியல் கட்சிக்குமே இப்போ தெரிய வந்துருச்சு. விஜய்ன்ற ஒரு பேருக்கு பின்னாடி இவ்வளோ மக்களா அப்படின்றது. வரப்போகிற அரசியலில் விஜய் அவர்கள் வந்தா கட்சி வந்து கூட்டணிக்காக விஜய் வந்து அப்ரோச் பண்ணுவாங்களா சார்? ஒருவேளை
டெஃபினட்டாக நான் ஏன் மூன்றாவது அணி அமைக்கக்கூடாதுன்னு அவரை கான்டாக்ட் அவரை அப்ரோச் பண்ண சான்சஸ் நிறையா இருக்கே. ரெண்டு பார்ட்டி எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஏடிஎம்கே டிஎம் ஏடிஎம்கே நாங்கள் பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்ட்டாங்க.
சேர மாட்டோம், தனிச்சு தான் போட்டியிட போறோம்னு சொல்லிட்டாங்க.
வேறு ஏதாவது உதிரி கட்சிகள் ஜாயின் பண்ணுவாங்க. டிஎம்கே எக்ஸிஸ்டிங் கூட்டணி தொடருமா, இல்லை பாமக வந்தால் விசிகே வெளியேறுமா, இல்லை பாமக டிஎம்கேக்கு போனால் விசிகே பாமக ஒன்று சேர்ந்து கூட்டணியில் இருக்குமாங்கிறதெல்லாம் பல கொஷின்ஸ் இருக்குது.
இதுல என்ன ஒரு கேள்வினா சார், பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல வந்து இன்ன வரைக்கும் ஒரு இடம் கூட கிடைக்கல. அப்படி இருக்கும்போது நடிகர் விஜய் அவர்களை வச்சு பாஜக அவர்கள் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா? பாஜக போய் விஜய்கிட்ட போய் சப்போர்ட் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவதுங்க, இதை நம்ம பட்டவர்த்தனமாக சொல்ல முடியாது. We have no comments on it. நிச்சயமாக அனைத்து கட்சிகளுமே என்ன விஜயை அப்ரோச் பண்ணக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு. Because இப்போ வந்து ஒரு மாஸ் லீடராக வந்து விஜய் வந்து தென்படுறாருங்க. அதை நம்ம இல்லைன்னா ஒத்துக்க முடியாது, சொல்ல முடியாது, இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒரு மாஸ் லீடராக இளைஞர்கள் மத்தியில் தெரிகிறாங்க, பெண்கள் மத்தியில் தெரிகிறாங்க. நியூட்ரலாக இருக்கிற மக்கள் கூட ஜாதி மதம் இனம் பேதமின்றி ஏன் நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, ஏன் விஜய்க்கு நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. மாற்றங்கள் வரலாம்.
ஆனா சார், விஜய் அவர்களுக்கு வந்து அரசியல்
ஆனால் என்னுடைய வியூ, மிஸ்டர் சீமான் பிரதர் விஜயும் ஒன்று சேர்ந்து கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாற்றம் வரும். ஆனால் அது அவர்கள் கையில் தானே இருக்கு.
கண்டிப்பா சார், மக்களும் நிறைய பேர் வந்து அதுதான் ஆசைப்படுறாங்க. விஜய் அவர்களுக்கு அரசியல் சார்ந்து எந்த ஒரு பணியுமே வந்து இது வரைக்கும் போனதே கிடையாது. அரசியல்னா என்னன்னே தெரியாம வெறும் சினி ஃபீல்டுக்குள்ளேயே இருந்து வந்தவர் தான். அப்படி இருக்கும்போது டக்குன்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அதுக்குள்ள வந்து வழிநடத்துறதுக்கு அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு அந்த ஒரு முன்னறிவிப்போ அந்த ஒரு இதோ இருக்கு, பக்குவமோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க மிஸ்டர் பத்மபூஷன் விஜயகாந்துக்கு அரசியல் தெரிஞ்சுதா? அவர் பெரிய மாநாட்டம் மதுரையில் நடத்தலை, ஒன்றுமே இல்லைங்க. நாளைக்கு வந்து விஜய் வந்து ஒரு பெரிய மாநாடு தமிழகத்தில் கூட்டுறாருன்னா நிச்சயமாக டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே ரசிகர்கள் கூடுவாங்க. எழுதி வச்சுங்க. நாளைக்கு விஜய் வந்து திருச்சியிலேயோ மதுரையிலேயோ மெட்ராஸ்லேயோ ஒரு மாநாடு நடத்துகிற அரசியல் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு ஆயத்த வேலைன்னு சொல்லி சொல்லட்டும் பாருங்க. நீங்கள் நிச்சயமாக டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அந்த மாநாட்டுக்கு வருவாங்க. அஃப்கோர்ஸ் நம்ம அந்த கட்சிக்கு போகிறோமோ இல்லையோ, ஆரம்பித்து அவர் சப்போர்ட் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம மூணு பேரும் இப்போ என்னதான் பேசுகிறாரு அப்படின்னு பார்க்கணுமோ போவோம் இல்லையா?
கண்டிப்பா
அதை வந்து நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்கவே முடியாது.
சார். அதே மாதிரி விஜய் அப்பாவும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்தவர் தானே சார். ஸோ அவங்க அப்பாவோட ஒரு ஏதாவது ஒரு அறி நோக்கமோ அறிவிப்போ அவங்க பையனுக்கு இருக்குமா சார்? விஜய்க்கு விஜய் கூட சேர்ந்து பணியாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது ஒன்று வச்சுங்களேன், பேரண்ட்ஸுடைய கண்ட்ரோலில் அவர் இல்லை.
அந்த கைட்லைன்ஸ் ஏதாவது கிடைக்குமா சார்?
இல்லை கேட்டுங்க, அவர் வந்து மெச்சூர் ஆயிட்டார். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி சொன்னீங்க, அரசியல் அறிவே இல்லை, அரசியலே இல்லை, தெரியாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் நீங்கள் சொன்னீங்க. சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. விஜய்க்கு அரசியல் நன்றாக தெரியும். விஜய் அரசியல் சித்து விளையாட்டில் அவர் எக்ஸ்பர்ட். நீங்கள் சாதாரண பர்சனை விஜய் எடை போடாதீங்க. சட்டம் ஒரு இருட்டறை படம் நடக்கும் படம் அவர் எடுக்கும்போதே விஜய் வந்து ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தவர், புரியுறதா? அந்த பீரியட்லேருந்தே வந்து அரசியலை வந்து ஒரு வாட்ச் பண்ணிட்டு இருக்கார். அதனால் விஜயை வந்து நீங்கள் சாதாரணமாக எடை போடாதீங்க, அவருக்கு அரசியல் நன்றாக தெரியும். நம்மளோட விஷயம் என்னென்னா, விஜய் அரசியலுக்கு வரட்டும், எம்எல்ஏ எம்பி ஆகட்டும், மக்களுக்கு நல்லது செய்யட்டும், தமிழக மக்கள் நல்லா இருக்கட்டும், தமிழ்நாடு நல்லா இருக்கட்டும். ஏன்னா ஒரு சீமான் பிரதர் சொன்ன மாதிரி, எப்பா இந்தி ஒழிக இந்தி ஒழிக நீ சொல்ற, தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்னு சொல்லிட்டு போயேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி விஜய் வந்துட்டு போட்டோமே, ஏன் நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடாது? மாற்றம் வேணுங்க. சொத்து இப்போ ஏன்னா இப்போ மக்கள் மத்தியில் இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதம் E B bill nine thousand seven eighty two எனக்கு வந்திருக்கு. மறைமுகமாக வந்து ஏற்றப்பட்டிருக்கிறது. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா டேரிஃப் எல்லாம் மாற்றுறாங்க. சொத்து வரி இனம் தெரியாமல் வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. பத்திரப்பதிவு கண்ணுக்கு தெரியாமல் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட ஆன்டி இன்கம்பன்சி வேவ் அப்படிங்கிறது டிஎம்கே மேலே இருக்குது என்பது உண்மை. அது நீங்களே போய் சர்வே எடுத்தாலும் தெரியும். சரி, அப்போ அந்த ஓட்டு பூரா ஏடிஎம்கேக்கு போகுமான்னு நீங்கள் கேட்பீங்க. அடுத்த கொஸ்டின், அம்மா இல்லாத அதிமுகவை தமிழக மக்கள் ரெகனைஸ் பண்ணாங்களா சொல்லுங்க பாப்போம். சரி, இந்த ஓட்டுக்கள் அனைத்தும் பாரதிய ஜனதாவுக்கு சென்று விடுமா? அடுத்த கொஸ்டின், இன்றைக்கு வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ் எல்லாருமே படித்தவர்களாக தான் இருக்காங்க, யோசிப்பாங்கல்ல அவங்க, ஏன் நாம் வந்து ஒரு மாற்று அரசியல் கட்சி தலைவரை ஏன் தேர்ந்தெடுக்க கூடாது அப்படின்னு இந்த அக்ரீவ்டு மக்கள், அக்ரீவ்டு எலக்ட்ரேட் வாக்காளர்கள்லாம் விஜய்க்கு அப்படியே திரும்பினா என்ன ஆகும்?
காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஸோ விஜய் அரசியல் கட்சியை ஆரம்பித்து அரசியலுக்கு வந்தால் தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு திருப்பம் ஏற்படும். ஒரு இன்டர்வியூவில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு, அவர் அரசியலுக்கு வருவார், அவர் காணா போயிடுவார்னா ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அவர் மிஸ்டர் காந்தராஜ் விஜயகாந்த் பேசுகிற மாதிரி இவர் பேசிட்டு இருந்தார். அவருக்கு விஜயை பற்றி தெரியல. ஏன்னா நாளைக்கு நான் சொன்ன மாதிரி விஜய் வந்து ஒரு நான் ஒரு மாநாட்டை நடத்துகிறேன்னா எவ்வளோ பேர் வராங்கன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ விஜய்க்கு கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும். புஷியானந்தை மட்டும் வச்சிருக்கக்கூடாது. இன்னும் தலை சிறந்த சட்ட வல்லுநர்கள், அரசியல் ஆலோசகர்கள்லாம் வச்சுட்டு ஒரு கட்சியை ஆரம்பித்து நடத்தி, எப்படி கர்நாடகாவில் ஒரு ஸ்கீமை போட்டு கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி அவர் ஸ்ட்ராங்காக களத்தில் இறங்கி பிரச்சாரத்துக்கு போனார்னா அவரால் சில தொகுதிகளை நிச்சயமாக இந்த ரெண்டு ஜாம்பவான்கள் போட்டியில் மத்தியிலும் அவராலும் சில தொகுதிகளை கைப்பற்றி எம்பி எலெக்ஷனில் ஜெயிக்க முடியும் என்பது பட்டவர்த்தனமான உண்மை. அது இயற்கையுடைய ஆசீர்வாதம், no doubt at all. So we can warm welcome Mister Vijay into the active politics, real politics. ஆனால் ரஜினிகாந்த், மிஸ்டர் ஹானரபிள் ரஜினிகாந்த் மாதிரி ஒதுங்கிடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஒதுங்கக்கூடாது, அவர் வரட்டும், பார்ப்போம். ஏன்னா வருங்காலம் இளைஞர்களின் கையில் அப்படிங்கிறது உண்மை, நோ டவுட் அட் ஆல். தமிழ்நாட்டின் வருங்காலம். ஏங்க, பிரஃபல்லகுமார் அப்படிங்கிறவர் அசாமில் வந்து அவருக்கு அரசியலே தெரியாது. ஒரு காலேஜ் யூனியனில் லீடராக இருந்தார். அஸ்ஸாம் கணபரிஷத்னு ஆரம்பித்தார். எலெக்ஷன் நின்ன நின்ன அதே காலகட்டத்தில் அத்தனை தொகுதிகளையும் வென்று அவர் முதல்வர் ஆனார். ஏன் அந்த மாதிரி ஒரு ஆகக்கூடாதா? நான் ஒரு முதல்வர் தான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. அண்டர்ஸ்டாண்ட், பாலிடிக்ஸுக்கு வந்து ஆக்டிவாக செயல்பட்டு தமிழ்நாட்டு அரசியல் ஒரு அசைக்க முடியாத அரசியல் தலைவராக விஜய் வருவார் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். நிச்சயமாக என்னுடைய டங்கு பலிக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
Okay sir, thank you so much sir.
Jai Hind.
நன்றி சார்.